ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு எபிசோடுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன மாதிரி தான் ஃபீலாக இருந்துச்சு. இந்த வாரத்துடைய லாஸ்ட் எபிசோட். இந்த வீக் ஃபுல்லாகவே வந்துட்டு ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருந்துச்சு. குமரனுடைய அந்த டெய்லர் ஷாப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடிச்சு நொறுக்கிட்டாரு. பசுபதியும் அவங்க ஆட்களும் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த விஷயமும் இப்போ நிவின்க்கும் தெரிஞ்சு எப்படியாவது இதை வந்து நம்ம பழைய மாதிரி அரேஞ்ச் பண்ணிடலாம், ஆனால் பசுபதியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கொல்ல வரியில இருக்காங்க பசுபதி மேலே. இன்னொரு சைட் காவேரிக்கு வந்து டவுட் வந்து நிவினுக்கு கால் பண்ணி கேட்டுடுறாங்க. ஸோ நிவின் வந்து அங்கே நடந்த எல்லா இன்சிடென்ட்டையுமே காவேரி கிட்ட சொல்லிடுறாரு. ஈவன் கங்காவுக்குமே டவுட் வருது. இருந்தாலும் குமரன் வந்து ஹைட் பண்ணிடுறாரு. Because Ganga ரொம்ப வீக்காக இருக்காங்க, ஷாக்கான நியூஸ்லாம் தெரியக்கூடாது ப்ரெக்னன்சி டைம்ல அப்படின்னு சொல்லி. பட் நிவினும் காவேரியும் பேசிட்டு இருக்கிறத அங்கே யமுனா வந்து எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு ஆஸ் யூஷுவல் வந்து சந்தேகப்பட்டு சந்தேக பேய் மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நிவின் வார்னிங் கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. ஃபைனலி இன்னைக்கு எபிசோட்ல விஜய் இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது லாஸ்ட் அந்த ஃபியூ செகண்ட் அவரோட ஃப்ரீஸ் பண்ணி எபிசோட முடிச்சிட்டாங்க. ஸோ விஜய்க்கும் இப்போ தெரிய வந்துருச்சு குமரன் ஷாப் இப்படி அடிச்சு நொறுக்குனது பசுபதியாக தான் இருக்கும்னு சொல்லி. இனிமே மூணு சகலைகளும் ஒன்னா இணைஞ்சு கை கோத்து அப்கமிங்ல பசுபதியை எப்படி மாட்டி விட போறாங்க அப்படின்றது தான் நெக்ஸ்ட் வீக்ல வரப்போகுது. ஸோ அது ரிலேட்டடா இந்த வாரம் சண்டே ப்ரோமோ இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. இன்னைக்கு எபிசோட் பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.